நம்ம வீட்டில் பொதுவாக பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, ஏற்கனவே அரிசி மாவு ப்ராப்பராக, கரெக்டாக, ஒரிஜினலாக
அதை சாப்பிட சாப்பிட அதில் வந்து நிறைய வந்து சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் கேட்டிங்கனாக்கா ஒரு இளமையாக நம்மளை வைக்கக்கூடிய சத்து பொருளும் அதில் இருக்குது. இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கோ நமக்கோ காலங்காலத்தில் கஞ்சி செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னும் போது நம்மளுடைய இந்த காலகட்ட உணவான மிக முக்கியமாக புரதச்சத்து ஜாஸ்தி இருக்குது. அதில் calcium குறைபாடு இருக்கிறவங்க தாது பொருட்கள் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, calcium இருக்குது.
வாழ்க வையகம். ராகி தோசை நம்ம வீட்டில் பொதுவாக பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, ஏற்கனவே அரிசி மாவு, அதாவது தோசை மாவு சரி பண்ணி வச்சுட்டு அதில் ராகியை கலந்துருவோம். அப்படி செய்யக்கூடாது. ப்ராப்பராக, கரெக்டாக, ஒரிஜினலாக ராகி தோசை எப்படி செய்யணும், ராகி தோசை மாவு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத 5 நிமிடத்தில் பெங்களூர் சாய் நிர்மலா அவர்கள் இப்போ வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. நண்பர்களே, ராகி அதோட பலன் என்ன, ராகியில் என்னமெல்லாம் சத்து இருக்குது, இதனால் என்ன பலன் அப்படிங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள், திருமதி சாய் நிர்மலா அவர்கள் ராகி தோசையோட பலன்களையும் செய்யும் முறைகளையும் உங்களுக்கு இப்பொழுது கற்றுக் கொடுப்பார். இந்த வீடியோவை பாருங்கள்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் பெங்களூர்லேருந்து சாய்நிம்லா பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான காலை உணவை பற்றி பேச போகிறோம். அது வந்து ராகியில் செய்யப்பட்ட தோசை. ராகியில் வந்து நிறைய சத்து இருக்குங்க. மிக முக்கியமாக புரதச்சத்து ஜாஸ்தி இருக்குது. அதில் calcium குறைபாடு இருக்கிறவங்க ராகி எடுத்துக்க எடுத்துக்க அதில் இருக்கிற calcium அவங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் ராகி ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணும். டயபெட்டிஸை ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரதுக்கு நிறைய மருத்துவர்களும் நம்முடைய முன்னோர்களும் ராகியை வந்து ஒரு ரெகுலராகவே எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் ராகி கஞ்சியாக எடுத்துக்கலாம், ராகி தோசையாக எடுத்துக்கலாம், ராகி எந்த வகையிலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் எடுத்துக்கும் போது உங்களுக்கு தேவையான சக்தி நிறைய அதுலேருந்து ராகிலேருந்து கிடைக்குது. அதனால தான் முந்தைய காலத்தில் வந்து காலையில் வந்து ராகி கஞ்சி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம பிள்ளைங்களுக்கோ நமக்கோ காலங்காலத்தில் கஞ்சி செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னும் போது நம்மளுடைய இந்த காலகட்ட உணவான தோசையை வந்து நம்ம ராகியில் பண்ணலாங்க. ஸோ ராகி தோசையை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஈஸியாக பண்ணுற முறை அப்படின்னு சொல்லிட்டு நார்மலான அரிசியில் பண்ண அரிசி உளுத்தம்பருப்பில் பண்ண ரெகுலர் இட்லி தோசை மாவில் ராகி மாவை ஒரு கரண்டி கலந்துட்டு அதை வந்து ராகி தோசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படி பண்ணும்போது ராகியோட முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னாக்கா ராகியை வந்து நீங்கள் மில்ல கொடுத்து அரைக்கும்போது, மாவாக அரைக்கும்போது அதில் இருக்கிற நுண்சத்துக்கள் வந்து அழிஞ்சு போயிடுது. ஏன்னாக்கா அது நல்லா அந்த பிளேடில் வச்சு அது பல்வரைஸ் பண்ணும்போது அந்த ஹீட் ஜெனரேட் ஆகுது. அந்த சூட்டில் அதில் இருக்க சத்துகள் வந்து பாதி வந்து நமக்கு வந்து சேர்றது கிடையாது. ஸோ உங்களுக்கு ராகியோட முழுமையான சத்துக்கள் வரணும்னு சொன்னாக்கா நீங்கள் ராகியை தானியமாகவே வாங்கி அந்த தானியத்தை வந்து முத நாளே ஊற வைக்கணும். ராகியோடு சேர்ந்து ஒரு கைப்பிடி அரிசியும் ஊற வச்சு உளுத்தம்பருப்பை தனியாக ஊற வச்சு அரைச்சிட்டு அதை நைட்டு புளிக்க வச்சு காலையில் நீங்கள் தோசையாக வார்த்து எடுக்கும்போது ராகியோட முழுமையான சத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிது. ஸோ ராகி வந்து ஒரு அருமையான பொருள் நமக்கு. அதை சாப்பிட சாப்பிட அதில் வந்து நிறைய வந்து சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் கேட்டிங்கனாக்கா ஒரு இளமையாக நம்மளை வைக்கக்கூடிய சத்து பொருளும் அதில் இருக்குது. இந்த கொலோஜன் சொல்கிறாங்க, அது கூட நமக்கு வந்து ராகியில் கிடைக்கிது. அது இல்லாமல் நிறைய வந்து தாது பொருட்கள் இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, calcium இருக்குது. அதை ராகி சாப்பிட சாப்பிட நமக்கு வந்து வெயிட் லாஸுக்கு கூட அது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நிறையவே ராகி ஹெல்ப் பண்ணும்போது இதை நம்ம பயன்படுத்துறதுக்கான முறை தான் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ராகியை முழுமையாக எந்த அளவுக்கு உணவில் சேர்க்குறோமோ, அதை இயற்கையான முறையில் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ராகியோட சத்து நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் நான் ராகியை வாங்கிட்டு வந்து வச்சு அதை க்ளீன் பண்ணி எனக்கு அரைச்சி தோசை பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து ரெடி மிக்ஸாக இதை பண்ணியிருக்கோங்க. இது எப்படி பண்ணுறோன்னாக்கா நான் சொன்ன அதே முறையில் ராகியும் அரிசியும் உளுந்தையும் ஊற வச்சு கரெக்டான சரிவிகிதமாக அரைச்சி அதை புளிக்க வச்சு அதுக்கப்புறம் ஒரு டீஹைட்ரேஷன் என்ற முறை பிரகாரம், சயின்டிஃபிக் முறை பிரகாரம் அதில் இருக்க நீர் பொருளை எடுத்த பிறகு அதை ட்ரை ஃப்ளேக்ஸ் ஆகுது. அதை பவுடர் பண்ணி இதில் நாங்கள் வந்து வேக்யூம் பேக் முறையில் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு இதில் வந்து எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் கிடையாது, கலர் கிடையாது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையாது. முழுமையாக ஆர்கானிக் முறையில் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ராகி தோசை மிக்ஸு. நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஒரு கப்பு மாவுக்கு 1.25 கப்பு தண்ணி, 1.5 கப்பு தண்ணி போட்டு நல்லா கலந்து ஒரு 2 நிமிஷத்துக்கெல்லாமே நீங்கள் தோசை பண்ணிங்கனாக்கா நல்ல சுட சுட முருகலான எல்லாரும் குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடக்கூடிய ராகி தோசை உங்களுக்கு கிடைச்சிருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் இந்த ராகி தோசையை பண்ணிடலாம். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அம்மி தற்சார்பு சந்தையோட ஆன்லைன் வலைதளத்தில் இதை நீங்கள் போய் ஆர்டர் பண்ணலாம். aammii.com அங்கே போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். எனக்கு ஆன்லைன்லலாம் ஆர்டர் பண்ண தெரியாது மேடம் சொல்கிறவங்க இப்போ இந்த ஸ்க்ரீனில் இப்போ வந்துட்டுருக்க நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாக்கா அவங்க உங்களுக்கு வீட்டுக்கே அனுப்பிச்சி கொடுப்பாங்க, உங்களுக்கு வந்து கைடன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணலாம். ஸோ இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீனில் வர நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூர் பக்கத்துலேயே இருக்கேன், கோயம்புத்தூர் வட்டாரத்துலேயே இருக்கேன், கோயம்புத்தூர்லேயே இருக்கிறேன்னு சொல்கிறவங்க நீங்கள் நேர்லேயே அம்மி தற்சார்பு சந்தை ஷாப்பில் போயிட்டு வாங்கிக்கலாங்க. அம்மி தற்சார்பு சந்தை ஷாப்பு கடை எங்கே இருக்குது அப்படின்னாக்கா கோயம்புத்தூர் கோவைப்புதூரில் நாகப்பிள்ளையார் கோயிலுக்கு எதிர்க்கே இருக்குங்க அம்மி தற்சார்பு சந்தை ஷாப்பு. அங்கே வந்து நீங்கள் நேர்லேயே கூட வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம், ஃபோன் மூலமாக ஆர்டர் பண்ணலாம், நேரில் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இந்த ராகி தோசையை செஞ்சு பலனடைய மாதிரி கேட்குறேன்.
ராகி தோசை நீங்களே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி ராகி தோசை செய்து சாப்பிடுங்கள். ஒருவேளை உங்களுக்கு ராகி தோசை செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னா instant ragi dosa mix, finger millet mix வந்து இன்ஸ்டண்ட்டாக இருக்குது. இது ஏற்கனவே சரியான விகிதத்தில் நல்ல பொருள்களை வச்சு தயாரித்து பேக் பண்ணி வச்சுருக்குறோம். பல மாதங்கள் கெடாது. வெளிநாட்டுக்கெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், பார்சல் அனுப்பலாம். பல நாட்கள் கெடாமல் இருப்பதற்கு முறைகளை செஞ்சுருக்கிறோம். Ragi dosa mix, instant finger millet dosa mix, இது உங்களுக்கு வேணும்னா அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். aammii.com நீங்கள் ஆன்லைன் மூலமாக இதை வாங்கிக்கலாம். இல்லைன்னா 959500655548க்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக, நீங்கள் இதை கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். வாருங்கள் நண்பர்களே, நல்ல பொருளை மட்டும் பயன்படுத்துங்கள். இப்படிக்கு healer baskar.